ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே மேட்ச் நடந்தாலுமே தலை dhoni தான் வந்து அங்கே வந்து மாஸ் பண்ணுறாருங்க. அது வந்து இப்போ மேட்ச் வந்து லக்னோவில் தான் வந்து நடந்துச்சு. லக்னோவுக்கு தான் அது வந்து ஹோம் கிரவுண்டு. ஆனால் கிரவுண்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ரசிகர்கள் தான் அதிகமான பேர் வந்து இருந்தாங்க. லக்னோ ரசிகர்கள் அங்கங்கே கொஞ்சம் பேர் வந்து இருந்தாங்க. இப்போ லக்னோ அணியோட கேப்டன் யாருன்னா ரிஷப் பண்ட்டு. அவருமே வந்து dhoniயை பார்த்து வளர்ந்தவர் தான். dhoni தான் அவருக்கு வந்து ரோல் மாடல் மாதிரி. ஸோ அவரும் வந்து dhoniக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு. அதேமாதிரி எதிரணி வீரர்களுமே பார்த்தீங்கன்னா dhoni கூட வந்து பேசணும், dhoniக்கிட்டேருந்து நிறையா டிப்ஸு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து விருப்பப்படுறாங்க. ஏன்னா வந்து dhoni வந்து ஒரு ஃபினிஷர். நாற்பத்தி மூணு வயசில் இன்னுமே அவரால் வந்து இப்போ கரண்ட்டாக நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் ஓவர்லாம் வந்து சிக்ஸ் அடிக்க முடியுது. இப்போ ஹர்ஷ்தீப் சிங்கெல்லாம் வந்து கரண்ட் கடந்த ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் வந்திருக்காரு. அவருடைய பந்தில் அசால்ட்டாக dhoni வந்து சிக்ஸ் அடிக்கிறார். அதுதான் அங்கே அவ அவர் வந்து dhoniயை வந்து எல்லாரும் பெருசாக பார்க்கறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வயசுலேயுமே அவரால் வந்து ஃபினிஷ் பண்ண முடியுது. முப்பது வயசில் அவர் பண்ண அளவுக்கு அந்த ஒரு அக்ரெஷன் இல்லை அப்படின்னாலுமே நல்லா டீசெண்டாக ஃபோர் சிக்ஸ் அடிக்க dhoniயால் வந்து முடியுது அப்படின்னா எல்லாருமே வந்து dhoniயை வந்து விரும்புகிறாங்க. அதே மாதிரி எதிரணி வீரர்களான அப்துல் சமாத்து, ஆவேஷ் கான் இவங்கெல்லாம் மேட்ச் முடிஞ்ச பிறகு dhoniக்கிட்ட நீண்ட நேரம் வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அதேமாதிரி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியினுடைய ஓனருமே பார்த்தீங்கன்னா dhoni வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து கூப்பிட்டுருப்பாரு. dhoni கூட வந்து ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாரு. அதே மாதிரி நடுவர்கள் கூட பார்த்தீங்கன்னா dhoni கூட வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி யார் மேட்ச் எங்கே நடந்தாலுமே அங்கே dhoni தான் வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதேமாதிரி dhoni வந்து என்ட்ரி கொடுக்கும்போது ஜென்ரலாகவே வந்து மற்ற பேட்டர்ஸ் வரும்பொழுது அந்தளவுக்கு வந்து கத்த மாட்டாங்க. அதனால வந்து அந்த சவுண்ட் மீட்டர்லாம் வச்சு செக் பண்ண மாட்டாங்க. ஆனால் dhoni வரும்போது நிச்சயமாக வந்து சவுண்ட் மீட்டர் வச்சு வந்து செக் பண்ணுறாங்க. அது வந்து சேப்பாக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து போகுது நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே போகுது. பட் இப்போ வந்து லக்னோ கிரவுண்ட் அப்படிங்கிறதுனால அதில் முக்கால்வாசி ரசிகர்கள் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருந்திருப்பாங்க. நூற்றி பதிமூணு டெசிபல் வந்து காமிச்சிது dhoni வந்து என்ட்ரி கொடுக்குறப்ப. அதே மாதிரி சிஎஸ்கே தொடர்ந்து வந்து தோல்வியிலே வந்து இருந்தாங்க. இப்போ திரும்ப வந்து வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து dhoni வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஜெனரலாக சிஎஸ்கே ரசிகர்களுக்கு அதாவது மேட்ச் தோத்தா கூட dhoni வந்து ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சாருன்னா ஃபே ஃபேன்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. dhoni சொதப்பி மேட்ச் ஜெயித்தாலும் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. பட் ரெண்டுமே வந்து கிடச்சிருக்கு லக்னோ போட்டியில். ஏன்னா dhoni பார்த்தீங்கன்னா பதினோரு பந்தில் இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருப்பார், நாலு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். சிஎஸ்கேல ஸ்ட்ரைக் ரேட்னு பார்க்குறப்ப dhoni தான் அதிகம். இரநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டோட தலை dhoni வந்து ஆடிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேட்சையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாரு, டீமும் வந்து ஜெயிச்சிருக்கு. இப்போ வெற்றியை நோக்கி வந்து சிஎஸ்கே வந்து போகிறாங்க. இருந்தாலும் நாலு பாயிண்ட்ஸ் வாங்கி பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல தான் வந்திருக்காங்க. இன்னும் ஒரு கேம் ரெண்டு கேமில் அடுத்தடுத்த போட்டிகளை வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் மேலே போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சீசன் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. எல்லா அணிகளுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லா டீம்லேயுமே யங்ஸ்டர்ஸ் வந்து அபாரமாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதனால வந்து நல்ல டஃப் இருக்குது. எந்த டீம் பிளே ஆஃப் போவாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணவே முடியாது. அந்தளவுக்கு வந்து கடுமையான போட்டி வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து போட்டி முடிஞ்ச பிறகு ரசிகர்களை நோக்கி, லக்னோ ரசிகர்களை நோக்கி, லக்னோவில் இருக்கக்கூடிய சிஎஸ்கே ரசிகர்களை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு தன்னுடைய நன்றியை வந்து dhoni வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா dhoni வந்து சொதப்பினாலுமே கூட, சிஎஸ்கே தோத்தாலுமே கூட தொடர்ந்து ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. தொடர்ந்து dhoniயை வந்து ஆதரிச்சுக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஒரு ஒரு அதர் டீம் ஹோம் கிரவுண்டில் கூட சிஎஸ்கே ஹோம் கிரவுண்ட் அளவுக்கு ஒரு க்ரௌடு வந்து அவ்வளோ எதிர்பார்ப்போடு வந்து வராங்க. dhoni அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ அதுக்கு வந்து கைமாறாக பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்ச பிறகு கையெடுத்து கும்பிட்டு தலை dhoni வந்து நன்றி சொல்லியிருப்பார். நன்றி.